இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த kandhu vatti கொடுமைக்கு என்ன காரணம், இந்த சட்டம் வருவதற்கு ஒரு பின்னணி இருக்குது. எப்போதுமே இந்த சினிமா துறையை சார்ந்தவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது உடனே வந்து பிரபலமாகும். தற்கொலை செய்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மக்களை வந்து கொடூரமான வட்டிகளுக்கு ஆளாக்கி சுரண்டுறாங்க, அச்சப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்கனாக்கா இதுதான் அவங்களுக்கு முதல் பொறி. இந்த பொறியில் சிக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து உழைக்கக்கூடிய உழைப்பு, அவங்களுடைய வருமானம் அனைத்தும் வந்து. தினபூமி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முக வையவன், பாண்டியர் லா அசோசியேட், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கந்து வட்டி தொடர்பான, அதை தடுப்பதற்கான, அதை ஒழிப்பதற்கான சட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அதீத வட்டி தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, இதுதான் அந்த சட்டத்தினுடைய பேர். இந்த சட்டம் வருவதற்கு ஒரு பின்னணி இருக்குது. அது என்ன பின்னணி அப்படின்னாக்கா, அதற்கு முன்னாடி எத்தனையோ ஆட்கள் இந்த வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு மேலே வட்டியை கட்டி அசலை கட்ட முடியாமல் தற்கொலை செய்திருக்கிறாங்க, குடும்பத்தோடு தற்கொலை செய்திருக்கிறாங்க. நீங்கள் நாள்தோறும் நாளிதழ்களில் பார்த்தீங்கன்னா இந்த செய்திகளை வந்து எங்கேயாவது ஒரு செய்தியாவது இடம்பெறும். அந்த அளவுக்கு இந்த கொடுமை தமிழ்நாடு முழுக்க தலைவிரிச்சு அடிச்சு. ஆனாலும் கூட நம்ம எப்போதுமே இந்த சினிமா துறையை சார்ந்தவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது உடனே வந்து பிரபலமாகும், சர்ச்சையாகும், விவாத பொருளாக மாறும். அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சினிமா தயாரிப்பாளர் நம்ம ஜி வெங்கடேசன் அப்படின்றவர் வந்து தற்கொலை செய்துக்கிறார். தற்கொலை செய்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கந்து வட்டிக்கு பணம் வாங்கினது. அதாவது அவர் வாங்கின கடனுக்கு வட்டிக்கு மேலே வட்டி, அநியாய வட்டி, கொடூர வட்டியை விதித்து அவரை வந்து கடைசியில் வந்து தற்கொலைக்கே போகக்கூடிய அளவுக்கு அந்த கந்து வட்டிக்காரர்களுடைய செயல்பாடு இருந்ததுனால இது இந்த வட்டி கொடுமையை வந்து பரவலாக வந்து பேசப்படுது. அது முதல்வருடைய கவனத்துக்கும் போகுது. அப்போது இருந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கறிஞர் ஜோதி அப்படின்றவங்க அந்த அம்மாவோட வழக்கறிஞராக இருந்தாங்க. அவங்களுடைய நெருங்கிய நண்பர் தான் இந்த சினிமா தயாரிப்பாளர் ஜி வெங்கடேசன். அப்போ வெங்கடேசனுடைய இறப்பு இந்த வழக்கறிஞர், அவங்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய வழக்கறிஞரால் தாங்கிக் கொள்ள முடியலை. வேத மிகுந்த ஒரு இது பண்ணுறாங்க. நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சட்டம் தொடர்பாக சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாலும் இது மாதிரியான விஷயங்களை தடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆற்றாமையில் தான் முதல்வருடைய கவனத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வட்டி கொடுமைகள் எப்படி எப்படியெல்லாம் வசூலிக்கப்படுது, துன்புறுத்தப்படுகிற கடன் பெற்றவர்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள், சொத்துக்களை மிரட்டி எழுதி வாங்கப்படுகிறார்கள், அடியாட்களால் வந்து தவறுதலாக மிரட்டப்படுகிறார்கள், பெண்களை தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள், இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அந்த அம்மா அவங்க தமிழக முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் முன்னாடி எடுத்து வைக்கும்போது அவர்கள் வியந்து போய் மிரண்டு போய் இதை உடனடியாக நாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சட்டத்துக்கான முன் வரைவை நீங்களே தயார் செய்யுங்க, நான் அலுவல் சார்ந்த அதிகாரிகளை வந்து நான் அப்போ பெங்களூரில் இருக்கிறாங்க, பெங்களூரில் தான் இந்த டிஸ்கஷன் நடக்குது. உடனே தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே அதை சார்ந்த தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் வச்சு ஒரு ஆலோசனை செஞ்சு இந்த சட்டத்தை வந்து வடிவமைச்சு நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, மணி நேர வட்டி, தண்டல், இது மாதிரியான வட்டிகள் எல்லாம் வரம்பு மிகுந்த வட்டி, அதீத வட்டி அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் வரையறை செய்யுது. அதாவது வணிகத்துக்காக இருந்தால், வியாபாரம், தொழில் இப்படியான வணிகத்துக்காக இருந்தால் வாங்கின கடனுக்கான தொகைக்கான வட்டி பதினெட்டு விழுக்காடுக்குள்ளே இருக்கணும். தனிநபர்களுக்கு பர்சனலாக சில விஷயங்களுக்கு வாங்கினா வீட்டு விசேஷம், நல்லது கெட்டது இப்படிலாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கினா பன்னிரெண்டு விழுக்காட்டுக்கு உள்ளே இருக்கணும். இது வந்து ஆண்டுக்கு நான் சொல்கிறது. இதை மீறிடுச்சு, ஆண்டுக்கு வந்து தனிநபராக வாங்குகிற கடனுக்கு பன்னிரெண்டுக்கு மேலே, பன்னிரெண்டு விழுக்காடுக்கு மேலே மாறிடுச்சு, அதிகமாயிருச்சு. அல்லது தொழில் சார்ந்து வாங்கக்கூடிய கடனுக்கான வட்டி பதினெட்டு விழுக்காட்டுக்கு மேலே வசூல் பண்ணுறாங்க, விதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அது இந்த சட்டத்தின் கீழே வந்து கந்து வட்டியாக கருதப்பட்டு அதை நடவடிக்கை எடுப்பதற்கான வழிவகை செய்து இந்த சட்டம். இந்த சட்டத்தினுடைய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் புகார் கொடுக்குறீங்க. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த புகாரை முறையாக விசாரிக்கலை, காலம் தாழ்த்துறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, சாயந்தரம் வா, காலையில் வான்னு அலகழிக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் நேரடியாக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போகலாம். குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போய் நான் கடன் வாங்கினது உண்மை, இவ்வளோ ரூபா தான் வாங்கினேன், இந்த ரூபாய்க்கு நான் இவ்வளோ ரூபாய் இன்னைக்கு வரைக்கும் வட்டியாக மட்டுமே கட்டியிருக்கிறேன், இது போக இன்னமும் வட்டியும் அசலுமாக கட்ட சொல்லி இந்த மாதிரி அடியாட்களை வச்சு மிரட்டுறாங்க, அதனால் நான் வாங்கின தொகைக்கு என்ன அசலாக கட்டணுமோ அல்லது சட்டத்துக்கு உட்பட்ட வட்டி தொகை என்ன கட்டணுமோ அதை நான் கட்ட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குற்றவியல் நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் நீங்கள் ஃபைல் பண்ணீங்க, ஒரு வழக்கை தாக்கல் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த வழக்கின் அடிப்படையில் பதினைந்து நாட்களுக்கு உள்ள அந்த சம்மந்தப்பட்ட வட்டிக்கு கொடுத்தார் இல்லையா, வட்டி கொடுத்தவர் மீது சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் நீதிமன்றத்திலிருந்தே போகும். போய் இரண்டு வாரங்களுக்குள்ளே பதினைந்து நாட்களுக்குள்ளே இந்த குற்றச்சாட்டுகள் சம்மந்தமாக நீங்கள் விளக்கம் அளிக்கணும்னு சொல்லுவோம். அவங்க விளக்கம் அளித்தாலும் அளிக்கலைனாலும் நீதிமன்றம் அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கை எடுத்துகிட்டு போகும். இதில் விசாரித்து த ஆவணங்களை சரிபார்த்து நிரூபிக்கப்பட்டால் வட்டிக்கு கொடுத்தவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. அதே மாதிரி இந்த கடுங்காவல் தண்டனையோட முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் அபராதமும் விதிக்கலாம். இதுதான் இந்த, அதாவது இரண்டு ஆண்டுகள் வரைக்குமான தண்டனை என்பது உடனடியாக கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று ஆண்டுகளுக்கு மேலே போச்சுனாக்கா உடனடியாக கைது செய்யலாம். அதனால தான் இந்த மூன்று ஆண்டுகள்ன்றத தண்டனை காலத்தை கூட மாற்றி வச்சாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் கூட என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, சமீபத்திய வழக்குகளில் இது மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து மக்களை வந்து கொடூரமான வட்டிகளுக்கு ஆளாக்கி சுரண்டுறாங்க, அச்சப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்கனாக்கா குண்டர் சட்டத்தின் கீழே கூட தலைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த புகாரை வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா அலட்சியப்படுத்திய அதிகாரிகள் மீதும் இந்த சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். கந்து வட்டிக்கு அல்லது த kanthu vatti கொடுமையால் தற்கொலை செய்து கொள்வதற்கு அல்லது கந்து வட்டிக்காரர்களுக்கு ஆதரவாக இருந்ததற்காக அந்த அதிகாரிகள் மீதும் இந்த சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ நடைமுறையில் வட்டிக்கு கொடுக்குறவங்க யாரும் சும்மா கேட்ட உடனே கொடுத்துறதில்ல. குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வாங்கிக்கிட்டு தான் அந்த கடனெல்லாம் கொடுக்குறாங்க. குறிப்பாக அதிகமாக வந்து பார்த்திங்கனாக்கா சொத்து பத்திரங்களை வாங்குவாங்க, அல்லது சொத்தை வந்து அவங்க பேருக்கு கொஞ்சம் தொகை கூடுதலாக இருந்துச்சுன்னா சொத்து சொத்தையே அவங்க பேருக்கு கிரயமாக பதிஞ்சுக்கிடுவாங்க. அப்புறம் பணத்தை செலுத்தும் போது மறுபடியும் அந்த கிரயத்தை ரத்து செஞ்சு தரேன்னு சொல்லுவாங்க. இப்படி கடன் பெற்றவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை கடன் கொடுத்தவர்கள் கந்துவட்டிக்காரர்கள் கைப்பற்றியிருந்தால், அபகரித்திருந்தால் அந்த சொத்துக்களை இந்த சட்டத்தின் கீழ் விடுவிக்க முடியும். நீதிமன்றம் மீட்டு கொடுப்பதற்கு இந்த சட்டத்தில் வழிவகை இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பல பேர் வந்து வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி கட்டி சொத்துக்களையும் இழந்து நிற்கதியாக வந்துடுறாங்க. இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததுனால அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சட்டத்தின் மூலமாக நாம் வந்து இந்த கந்துவட்டிக்காரர்கள் ஒருவேளை அபகரித்திருந்தால் அந்த சொத்துக்களை நாம் மீட்டுக்கொள்வதற்கு இந்த சட்டம் நமக்கு வழிவகை செய்கிறது. அதே மாதிரி நம்ம ஒரு வாங்கின தொகைக்கு வட்டிக்கு மேலே வட்டி வசூல் பண்ணுவாங்க, பல மடங்கு வசூல் பண்ணுவாங்க. கேட்டால் நீங்கள் கொடுத்த தொகை எல்லாமே வட்டியில் கழிஞ்சிருச்சு, நீங்கள் மறுபடியும் அசலை கட்டுங்கன்னுவாங்க. இப்படியான நெருக்கடிகள் இருந்தாலும் நம்ம நீதிமன்றத்தில் இவ்வளோ ரூபா வாங்கியிருக்கேன், இவ்வளோ தொகை வட்டியாக மட்டும் செலுத்தியிருக்கிறேன், இல்லை இவ்வளோ தொகை செலுத்தியிருக்கிறேன், அதை வட்டியில் கழிச்சுக்கிட்டு மீண்டும் அசலை கட்டு என்று துன்புறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள் அடியாட்களை வைத்து என்று நாம் முறையீடு செய்கின்ற பொழுது முறைப்படியான வட்டி விழுக்காட்டுக்கு அதை உட்படுத்தி மீதி தொகையை அசல் தொகையில் கழிக்க சொல்லுவாங்க. நீதிமன்றமே அசல் தொகையில் கழித்து மீதி கட்ட வேண்டிய தொகையை மட்டும் கட்டினா போதும்னு இப்போ நீதிமன்றங்களில் நிறையா உத்தரவுகள்லாம் வந்திருக்குது. இதுவும் வந்து இப்போ நீதிமன்றத்தை நாடும்போது கந்து வட்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடும்போது ஒரு கிடைக்கக்கூடிய பலனில் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த kandhu vatti கொடுமைக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, பெரும்பாலும் வந்து இந்த கந்து வட்டிங்கிறது வந்து ஏழை எளிய சாதாரணமான ஜனங்கள், மக்கள், அன்றாடம் கூலி தொழில் செய்யக்கூடியவங்க, சாலை ஓரத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தெருக்களில் சென்று வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன வண்டிகள், சின்ன சின்ன கடைகள், பெயிண்டர்கள், மெக்கானிக்கு, கொத்தனர், இப்படியான ஆட்கள் தான் இந்த கந்து வட்டியில் போய் அதிகமாக சிக்குவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க இவங்களுக்கும் வங்கிகளுக்குமான தொடர்புங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்க ஒருவேளை வங்கியில் போய் கடன் கேட்டாங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய லிஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, அந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட், இவங்க சொல்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இவங்கள்ட்ட இருக்காது. அப்போ இவங்களுக்கு தேவை உடனடியாக பணம் தேவைப்படும், இன்றைக்கி சாயந்தரம் தேவைப்படும் அல்லது நாளை காலையில் தேவைப்படும். ஒரு ஒரு துக்க நிகழ்வுக்கோ அல்லது ஒரு சுபகாரியங்களுக்கோ ஒரு நல்ல நிகழ்வு நிகழ்வுகளுக்கோ ஒரு உடனடியாக ஒரு நெருக்கடியிலிருந்து தப்பித்து கொள்வதற்காக அந்த க தொகையை பெறணும் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கின்ற போது இந்த வங்கிகள் எல்லாமே கேட்கக்கூடிய ஆவணங்களை இவங்களால் தயார் செஞ்சு கொடுக்க முடியாது, அல்லது அதுக்கு சிறிது காலம் எடுக்கும். அப்போ இவங்க வேறு வழியே இல்லாமல் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, படக்குன்னு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டி தொழில் செய்யக்கூடியவங்கள்ட்ட போய் வாங்கிடுறாங்க. அவங்க கேட்கக்கூடிய ஏதோ ஒன்று பிடிமானமாக கொடுத்துட்டு இந்த வட்டி தொழிலை பணத்தை வாங்கிடுறாங்க. இதுதான் அவங்களுக்கு முதல் பொறி. இந்த பொறியில் சிக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து உழைக்கக்கூடிய உழைப்பு, அவங்களுடைய வருமானம் அனைத்தும் வந்து எப்படி வந்து ஒரு அட்டை வந்து ஒரு மனிதனுடைய உடம்புல ஏறி சிறுசாக அது உள்ளே ஏறி வந்து வரும்போது ஒட்டும்போது அது சிறுசாக இருக்கும். அது ரத்தத்தை குடித்ததுக்கப்புறம் அதுவாக உதிரும்போது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அது மாதிரி உடல் இந்த மனிதர்களுடைய உழைப்பை ஃபுல்லாக உறிஞ்சி அவர்கள் கடைசியாக வந்து உச்சபட்சமாக அவர்களே வந்து வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த நெருக்கடி வந்து போகுது. அப்போது வங்கிகள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த இந்த ஆவணங்களை அல்லது மற்ற விஷயங்களை சற்று எளிமைப்படுத்தி கீழே உள்ள மக்களுக்கும் வங்கி கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது இந்த கந்து வட்டிக்காரர்களிடமிருந்து இந்த மக்களை வந்து மீட்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, வங்கிகளினுடைய சுமை என்பது ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ வங்கிகளுடைய நிர்வாகம் சுமை இதெல்லாம் தாண்டி இதை இன்னும் எளிமைப்படுத்தணும், கடன் தொல்லைகளை வந்து கந்துவட்டிக்காரர்களிருந்து மக்கள் மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கனாக்கா நுண்கடன் நிறுவனங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய நிறையா மகளிர் சுய உதவி உதவி குழுக்களுக்கு அந்த பணங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. தொடக்கத்தில் ஐயாயிரத்தில் இருந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் வரைக்கும் கடன்கள் வந்து கொடுக்கப்படுது. இது இந்த kandhu vatti கொடுமைக்குள்ளே போய் இந்த மக்கள் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது மாதிரியான வங்கி அல்லாத வங்கி சார்ந்த தொழிலில் ஈடுபடுவதற்கு சில நிறுவனங்களை, தனியார் நிறுவனங்களை இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய அரசாங்கம் இந்த நுண்கடன் நிறுவனங்களை அனுமதித்தார்கள். ஆனால் சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நுண்கடன் நிறுவனங்களும் வாரத்துக்கு வாரம் வந்து தொகையை வசூல் செய்கிறது, வரம்புக்கு மீறி பணத்தை கொடுத்துட்டு வசூல் செய்கிறது, அப்புறம் மாதத்துக்கு மாதம் வசூல் செய்கிறது, இப்படி அவங்களும் வந்து இப்போ கந்து வட்டிக்காரர்களுக்கு இணையாக இந்த மக்களை வந்து துன்புறுத்தக்கூடிய நிகழ்வுகளும் சமீப காலமாக வந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது. கடந்த தீபாவளிக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னாக்கா நாளிதழில் வந்த செய்தி, தென்காசியில் வந்து சுந்தரபாண்டியபுரம் அப்படிங்கிற ஊரில் நுண்கடன் நிறுவனத்தை பணம் வசூல் பண்ண போனவர் கடன் வாங்கியவரால் குத்தி கொல்லப்பட்டார். என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்ட பார்த்தோம்னாக்கா, புதன்கிழமை வந்து கடன் கடன் தொகையை வந்து வார வாரம் வசூல் பண்ணக்கூடிய தொகையை வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த புதன்கிழமை விழா ஃபெஸ்டிவல் வருது அப்படிங்கிற காரணத்தினால வெள்ளிக்கிழமையே வந்து மறுபடி அடுத்த வாரத்துக்கான தொகையை இப்போவே கொடுங்க அப்படின்னு வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. அப்போ புதனுக்கும் வெள்ளிக்கும் இடையில ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாள் இடைவெளியில் நீ அடுத்த தவணைக்கான தொகையவும் நீ கெட்டுன்னு சொல்லி ஒரு வீட்டில் வாசலில் போய் விழாக்கள் திருவிழா வருவதற்கு முன்னாடி முத நாள் போய் நின்றுக்கிட்டு நீ கொடுத்தாலே கொடுன்னா அடம்பிடிக்கிறது, அவமரியாதை செய்கிறது, பலர் முன்னிலையில் வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்துறது, வார்த்தைகள் எல்லாம் இரு பொருள் படும்படியாக பேசுகிறது, இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒரு கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் படக்குன்னு இது மாதிரியான ஒரு காரியங்களில் வந்து ஈடுபட்டுறாங்க. அப்போ இந்த நுண்கடன் நிறுவனங்களும் சமீப காலமாக அது மாதிரியான மக்களை துன்புறுத்தக்கூடிய நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. அதை வந்து முறைப்படுத்துவதற்கான பணியையும் இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு கவனம் செலுத்தணும். kandhu vatti தொடர்பான விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போகணும். இப்போ எத்தனையோ வழிமுறைகள் வந்துருச்சு, இன்றைக்கி சோசியல் மீடியாலாம் வந்துருச்சு, அதில் நம்ம ரீச் பண்ணலாம். அல்லது அரசாங்கம்ங்கிற அடிப்படையில் தியேட்டர்கள்லையோ மற்ற விஷயம் இப்போ புகை குடி இதெல்லாம் வந்து நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுலாம் விளம்பரத்தை போட்டு தான் சினிமாவே தொடங்குகிறோம். அது மாதிரி வந்து இந்த கந்து வட்டி சம்மந்தமான விழிப்புணர்வுகளெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது மட்டும்தான் இந்த kanthu vatti கொடுமையிலேருந்து மக்கள் வந்து சிக்காமல் விலகி தப்பிச்சு நிற்க முடியும். ஒருவேளை சிக்கினா கூட இந்த சட்டத்தை பற்றி தெரிந்தவர்கள் காவல் நிலையத்தின் மூலமாக புகார் கொடுத்தோ அல்லது குற்றவியல் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடுத்தோ தங்களை வந்து தற்காத்து கொள்ள முடியும். kanthu vatti க முறையை ஒழிக்க முடியும். இது ச இந்த காணொளியில் நான் இப்போ குறிப்பிட்ட விஷயங்கள் தொடர்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த காணொளியில் கீழே வந்து தொடர்பு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் தாராளமாக சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம், தெளிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.